இந்த உலகத்துல திறந்து பார்க்க முடியாத ஒரு ரகசியம் இருக்கு. பார்த்தா கூட புரியாத ஒரு உண்மை இருக்கு. அத முழுசா தெரிஞ்சுக்கிட்டா மனிதன் தாங்க முடியாது. அந்த ரகசியம் சிதம்பர ரகசியம். இந்த வீடியோவை பாதி பார்த்து ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வர பாருங்க. ஏன்னா இது ஒரு கோவில் கதை இல்ல, இது மனிதன் அறிவுக்கு விடப்பட்ட சவால். சிதம்பரம் சாதாரண கோவில் இல்ல. தமிழ்நாட்டுல காடுகளுக்கு நடுவுல ஒரு பண்டைய நகரம் சிதம்பரம். இந்த கோவில் சிவன் இருக்கும் கோவில் இல்ல, சிவன் இல்லாமலே சிவன் இருப்பதை உணர வைக்கும் கோவில். இங்க சிவன் லிங்கமா இல்லை, சிலையாக இல்லை, மனித உருவமாக இல்லை. இங்கே சிவன் ஆகாசமாக இருக்கிறார். பஞ்சபூதங்களில் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாசம். மற்ற நான்கு பூதங்களையும் நம் கண்ணால் பார்க்க முடியும். ஆனால் ஆகாசம் பார்க்க முடியாது, பிடிக்க முடியாது, அளக்க முடியாது. அதனால்தான் சிவன் ஆகாசமாக இங்கே இருக்கிறார். இதுதான் சிதம்பர ரகசியத்தின் முதல் அத்தியாயம். சிதம்பரம் கோவிலுக்குள்ள சித் சபை. அங்க தங்கத்திரை, வெள்ளித்திரை பெரும்பாலும் மூடியேதான் இருக்கும். ஏன் தெரியுமா? உண்மை எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் தெரியக்கூடாது. மனிதன் தயார் இல்லாத போது உண்மையை பார்த்தா பயப்படுவான். அதனால்தான் திரை திறப்பதும் திரை மூடுவதும் ஒரு ரகசிய சடங்காக இருக்கு. பல பேரு நினைக்கிறாங்க உள்ளே பெரிய ரகசிய சிலை இருக்குன்னு. உண்மை என்ன தெரியுமா? உள்ளே எந்த சிலையும் இல்ல, காலி இடம்தான். ஆனால் அந்த காலி இடம் வெறுமை இல்ல, சக்தி, அதிர்வு, உணர்வு. இதைதான் சிதம்பர ரகசியம்னு சொல்றாங்க. இன்றைய காலகட்ட சயின்ஸ் சொல்றது, இந்த உலகம் முழுக்க முழுக்க தொண்ணூத்தொன்பது சதவீதம் வெற்றிடமாகவே இருக்கின்றது என்று. நம்ம உடம்பே அணுக்களான காலி இடம். இதை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சிதம்பரம் சொல்லிடுச்சு. சிவன் சமன் வெற்றிடம் சமன் சக்தி. நடராஜர் ஒரு ஆட்டக்காரர் இல்லை, அவர் பிரபஞ்சத்தை இயக்கும் சக்தி.
காலின் கீழ் அறியாமை, கையில் உருவாக்கம், அழிவு. இந்த நடனம் சினிமா ஆட்டம் இல்லை, பிரபஞ்சத்தின் இயற்பியல். சிலர் கேட்பாங்க, அப்ப எதுக்கு இதை மறைக்கணும் என்று. காரணம் ஒன்னே ஒன்று, உண்மை எல்லோருக்கும் ஒரே நேரத்துல தாங்காது. அதனால்தான் பார்ப்பது கண்களுக்கு அல்ல, உணர்வுக்கு. சிதம்பரம் ஒரு கோவில் இல்லை, ஒரு கேள்வி. நீ யார்? அந்த கேள்விக்கான பதில் சிலையில இல்லை, சுவற்றில இல்லை, திரைக்குள்ள இல்லை, உன் உள்ளே இருக்கும். அதுதான் சிதம்பர ரகசியம். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யோசிக்க வைத்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னும் மறைக்கப்பட்ட ஆன்மீக ரகசியங்களுக்காக இந்த சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.